நாட்டு சர்க்கரை கருப்பட்டி கரும்பில் இருந்து வர வெள்ளம் தான் விநியோகிக்கப்படும். நான் வர்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரேஷன் கடையை மூடிடுவான். முன்னாடி ரேசையில ரேஷன் கடையில அரிசி பருப்பு போட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப இல்லை, கொஞ்ச நாள்ல ரேஷன் கடையே இங்க இல்லைன்னு வரும். ரேஷன்ல அரிசி தான் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, அப்புறம் கடையே இல்லை. நாங்கள் வரும்போது குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடின்னு நிறுவி அரசே கொடுக்கும். அப்படி இல்லை வெள்ளை சக்கரை தான் நான் சாப்பிடுவேன்னா சாகிறதுன்னு ஆயிடுச்சு. அதிகமாக வரி கட்டிட்டு சான்னு ரெட்டிப்பு வரியை போட்டு விட்டுருவேன். நீ புரியுதா? நீ கொழுப்படுத்து சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டா கூட எனக்கு வரியை கட்டிட்டு செத்துப்போ. இப்ப இப்ப என்ன ஆகுது? எங்க அப்பா வந்த பிறகு, அவருடைய பிள்ளைகள் நாங்கள்லாம் வந்த பிறகு இங்கே கருப்பட்டி காஃபி கிடைக்கும் எழுதிக்கிறான். அது கருப்பட்டி உடைச்சு போடும்போது நீ பாத்தியா? பாத்தியா? நீ ஆவின் பால் குடிக்கிற அவன்கிட்ட விற்கிறவன்ட்ட ஆ எங்க இருக்குன்னு கேட்டியா? முன்னாடிலாம் மாட்டு மடுவை போட்டிருந்தான் ஆவின் பொட்டலத்துல. இப்ப இந்த பக்கம் கருணாநிதி ஐயா படம், இங்க ஸ்டாலின் படம். நான் கேட்டேன், ஓ பால் மாட்டு மடுல இருந்து வரலையா, இங்க இருந்தா வருதா? அதை அது ஏய் சண்டை இருந்தா தட்டி பாருவான் ஆவின் பொட்டலத்துல. என்ன தேவைன்னு. இது ஒரு இது ஒரு கூட்டம். முதலில் நாகரிகம் பெற்ற இனம் போர்க்குணம் மற்று போயிருங்கிறான். நீ நாகரிகம் பெற்ற இனம் மாதிரியா இருந்தா உட்காரு உட்காருன்னு ஒரு மணி நேரம் கத்துற அப்படி போய் உட்கார மாட்டேன். என்னைக்கு இந்த சமூகம் மேம்பட போகுது? வெள்ளைக்காரெல்லாம் இப்படி ஏதாவது ஒரு கூட்டத்தில் இப்படி நின்று பார்த்திருக்கியா நீ? அவ்வளவு ஒழுங்கு இருக்கும். அந்த ஒழுங்கு எப்படி இருக்கும்னா, எங்க கட்சி கூட்டம் நடக்கும், பெரிய பெரிய கூட்டங்கள் வந்து பாரு, எங்க பிள்ளைகள் எப்படி இருக்கான்னு பாரு. இப்ப கூட அண்மையில கோயம்புத்தூர்ல ஐம்பதனாயிரம் அறுபதாயிரம் பேர் கூடினா ஒரு சத்தம் இருக்காது, ஒரு குறுக்கு மறுக்கும் ஓடுறது ஒண்ணு இருக்காது. ஏன்? பிரபாகரன் பிள்ளைகள் மக்கள் ராணுவம் போல இருப்பான். உலகிற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனத்தின் மக்கள் என்ன செய்யறது, எதை சாப்பிடுறது, எதை பேசுறது, எதை எதுவும் தெரியல, எதுவும் தெரியல. உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்தவர் ரோட்ல நொங்கு இளநீர் எவனும் விற்க முடியாது. கடை கட்டி கொடுத்துருவேன் நானே. கடை இங்க ஒரு கடைனா பில்டிங் சென்ட்ரிங்லாம் கிடையாது ராஜா. தகர பெரிய பெரிய தொழிற்சாலையில தகர சீட்டில் தான் நடக்குது. கட்டி அங்கேயே அங்கே உட்கார்ந்து விற்கணும். நீ நொங்கு வேணுமா, இளநீர் சர்பத்து வேணுமா, நொங்கு சர்பத்து வேணுமா, பதநீர் வேணுமா, என்ன வேணும், போடா போடா. அங்க நகை வேணும், ஜாய் அலுக்காஸ் ஜா சொலுக்காசுக்கு போக தெரியுது இல்ல, போடா. இளநீர் வேணா அங்கே போய் குடிடா, நொங்கு வேணா அங்கே போய் குடி. எங்க ஆளு வெண் வெயில்ல செருப்பு குளிர் ஊட்டப்பட்ட ஏசி அறையில் இருக்கு. கத்தரிக்காய் வெண்டைக்காய் முருங்கைக்காய் சுரக்காய் நொங்கு இளநீர் ரோட்ல கிடக்கு. உருப்படுமாடா இந்த நாடு, உருப்படுமாடா? காலில் போட்டு மிதிக்கிற செருப்பு. இவர் இந்த செருப்பை புதுசா ஏசி ரூம்ல இருந்து வாங்கி மாட்டிட்டு வருவாப்ல. கார் ரெண்டு கோடி வந்து இறங்கப்ல ரோட்ல முருங்கைக்காய் கத்தரிக்காய். அம்மா இந்த செருப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அப்படியே வாங்கிடுவாப்ல, அஞ்சு ரூபா குறைக்க மாட்டாப்ல. இங்க வந்து கீரை கட்டு எவ்வளவு?
அஞ்சு ரூபாய்ங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க, நாலு ரூபா கொடுக்குறீங்க. ஏன் பாவப்பட்டவன் இவன்கிட்ட பேரம் பேசிட்டு இருப்பான். பேரம் பேசி வாங்கி இந்த கத்தரிக்காயை வாங்கி காரில் ஏறி போவாப்புல. போய் வாசப்படியில் ஐயாயிரம் ரூபாய் வாங்கினார்ல செருப்பு, அதை வாசல் விட்டுருவாப்புல. இந்த ரோட்டில் இருந்துச்சுல்ல, இதை அங்கே ஒண்டி சமையல உண்டி கழுவி சாப்பிட்டு உள்ளே போட்டு வயிறு வாழ்வாப்புல. எப்படி எங்கள் எழுதியில் கிடக்க வேண்டியது குளிர் விட்டாப்பட்டதுல குளிர் அங்கே இருக்க வேண்டிய இடத்துல ரோட்டில் கிடக்கு. அப்படித்தான் உழைக்கும் மக்கள் எல்லாம், வேளாண் பெருங்குடி மக்கள் எல்லாம் ரோட்டில் கிடக்குறான். நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் இந்த நாட்டின் பிரதம அமைச்சர்கள், இந்த நாட்டின் பெரிய பெரிய அமைச்சர் பெருமக்கள், இந்த நாட்டில் இருக்க அறிவியல் விஞ்ஞானிகள், இவன் எவனுக்கும் இல்லாத மதிப்பு உழுது விதைச்சு உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடிக்கு வருதா இல்லையான்னு மட்டும் வரும். அதைத்தான் சொல்றான் பாரு எங்க மூதாதை என்ன சொல்றாங்க, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுவார் உலகிற்கு ஆணி அத்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்துட்டான். அவன் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. நீ ஒரு பைத்தியக்கார கூட்டம், உனக்கு சரியா படிப்பு வரலைன்னா வாத்தியாரே சொல்றாங்க, நீ எல்லாம் ஆடு மாடு மேய்க்கத்தான் லாய்க்கணும். அம்பிட்டு கேவலமா போச்சு உனக்கு என்ன? இவெல்லாம் விவசாயம் பண்ணுவான், இவெல்லாம் ஐயோ பெரியார் மட்டும் வரலைன்னா நல்லா விவசாயம் பார்த்துருப்பேன். நல்ல வேலை அந்த ஆள் வராமலே இருந்திருந்தா பல பேர் விவசாயம் பார்த்துருப்பான். இவன் சொல்றது பெரியார் மட்டும் வரல நல்லா விவசாயம் இருந்திருப்பேன் அப்படின்னு. அப்புறம் வீட்டில் வேண்டது மண்ணெண்ணி திம்பிய உங்களுக்கு கேவலமா போச்சு. என்ன வேளாண்மை செய்யறது? வேளாண்மை என்பது ஒரு வாழ்வியல், அதுபோல அரசியல் என்பதும் ஒரு வாழ்வியல், அறிவியல் புவியியல் போல அது ஒரு வாழ்வியல். வருஷம் ஆயிரம் ஐநூறுக்கு வாக்கை விற்கிற சந்தை இல்லை. இதை உணராத வரை உனக்கு உரிமையும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடுதலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எந்த புரிதலும் இல்லை. திருப்பி திருப்பி துன்பத்தை தந்தவனுக்கே அதிகாரத்தை கொடுத்து மறுபடியும் துன்பத்தை பெறுது. அவனுக்கு இன்பம், நமக்கு துன்பம். அவன் தான் செய்ய மாட்டான்னு தெரியுத, அப்புறம் ஏன் அவனுக்கு ஓட்டு போடணும்? எதுக்கு போடணும்? சீ விளக்கமாறு கூட சீனாவில இருந்து வருது விளக்கமாறு, அதுவும் கூட ஈ குச்சி கிடையாது, பிளாஸ்டிக் குச்சி. விளக்கமாறு ஏன் எங்க விளக்கமாத்துல கூட்டினா குப்பை விலகாதுங்க, விலகாத விளக்கமாறு கூட எங்க விளக்கமாறு ஆகாத. பனை தென்னையிலிருந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கு. தென்னை சார்ந்த தொழிற்சாலை, பனை சார்ந்த தொழிற்சாலைகளை வைத்து எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். அதற்கான நோக்கம் இல்லை. இது மாதிரி எப்பாவது நடத்தினா ஓலைக்கொட்டா வாங்குறது. என்னை வரவேற்க வரும்போது பனையிலே பின்னி ஒரு பூங்கொத்து போல கொடுத்து ஒரு தங்கை வரவேற்றாங்க. நாங்கள் பொதுவாக பூங்கொத்து வாங்குறது இல்லை, பூ எனக்காக பூக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். இறந்து போனவனுக்கு போடலாம், சாமிக்கு போடலாம், இறந்தவன் சாமிக்கு இணையாயிடலாம். நீ என்னத்தை கிழிச்சிட்டாயின்னு உனக்கு மாலை போட்டு வரவேற்கணும். நாங்கள் என்ன பண்ணிவிட்ட சொல்லு?
அது பூச்சி, வண்ணத்து பூச்சி, வண்டுகளினுடைய உணவு. அதை பிடுங்கி இவருக்கு போட்டணும், மாலையா போட்டணும். இன்னும் சில கொடுமைகள், பெரிய பெரிய தலைவர்கள் வரும்போது கார் சக்கரத்துக்கு பூ போட்டு வரவிட்டதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இருக்கு, இன்னும் காட்சியா இருக்கு. அதனால நாங்க மாலைகள் வாங்குறதில்லை, துண்டுகள் போடுறதில்லை. துண்டை போட்டு போட்டு தான் எங்களை துண்டாக்கி போட்டுக்கிட்டோம். மாலை போடுற அளவுக்கு எங்க தோள்கள் வெற்றி தோள்கள் இல்லை. அது மாதிரி எல்லாவற்றையும் மாற்ற வேண்டியது இருக்குது. இது நாலாவது ஆண்டுலேருந்து பேசிட்டுருக்குறோம் இதே இடத்துல. இப்போ இனி அஞ்சாவது ஆண்டும் பேசணும். அஞ்சாவது ஆண்டுலையாவது பேசாம செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது, வரலாற்று வாய்ப்பு, ஒரு தேர்தல் வருது. அதுலையாவது என் மக்கள் கொஞ்சம் விழித்து கொண்டு ஒவ்வொரு தடவை இப்படி மனு கொடுத்து மன்றாடிட்டு இருக்காம இதை தீர்வு, குறைகளை கேட்கிற இடத்தில் இல்லாமல் தீர்க்கிற இடத்திற்கு வருவதற்கு என் மக்கள் முயற்சி செய்யணும். இல்லைன்னா திரும்பி திரும்பி இந்த பனை திருவிழா பனை திருவிழான்னு திருவிழான்னு ஒரு கொண்டாட்டம் போல இருக்குன்னு எல்லாரும் கேட்டு திருவிழாவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே ராட்டினம் சுத்தும், சவு மிட்டாய் விற்பான், பம்பாய் மிட்டாய் விற்பான், படம் காட்டணும்னு வரக்கூடாது. இது உரிமைக்கான போர், இது உரிமைக்கான போர். வார்த்தை பனை திருவிழா, திருவிழா போல உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் இருக்கணும்னா பனையை போற்றணும். பனை தமிழருடைய தேசிய மரம். ஈழத்துல ஈழத்துல சிங்களவன் சிங்களவன் நம்முடைய மக்களை தமிழர்கள் என்று அன்னை காசி காசியானந்தன் சொன்னது இருக்கு. பனை மரத்துல பனை மரத்தை போட்டு அதுல ஏறிக்கிட்டு இருக்க ஒருத்தனை போட்டு தமிழர்கள் என்று எழுதியிருப்பாங்க. தமிழன்னா பனை மரத்தை போட்டு பனையில ஏற ஒருத்தனை போட்டு தமிழன் அப்படின்னு பாட புத்தகத்துல எழுதி ரொம்ப நாளா வச்சிருந்துருக்கான். அப்படி நம்முடைய அடையாளம் பனை, நம்முடைய அடையாளம் பனை, அதை நினை என்று இந்த பனங்காடுகளை வளர்க்கணும். ஒரு காலம் வருது, நீங்க சாலையில் பயணிக்கும் போது எழுதி வையுங்கள், எங்களுடைய கனவு. சாலையில் பயணிக்கும் போது திரும்பி பார்த்தால் காலி இடங்கள், வெற்றி இடங்கள் என்று ஒன்று இருக்காது. ஒன்று மேய்ச்சல் நிலமாக இருக்கும், அல்லது நீர் தேக்கமாக இருக்கும், அல்லது ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணையாக இருக்கும், அல்லது காடுகளாக இருக்கும். இது இப்படித்தான் நீங்க சாலையின் இருமருங்கும் பார்ப்பீர்கள். சாலையின் இரு ஓரமும் அடர்ந்த பனைகளாக, இரு பக்கமும் பனை இந்த வரப்பில் இருப்பது போல சாலையின் இருமருங்கும் பனை இருக்கும். பாதுகாப்பாக இந்த மண்ணின் வளத்தை வைத்திருக்கிற ஒரு என்ன சொல்றது குல தெய்வம் தான் இது. மாவீரர்கள், எங்களுடைய மாவீரர்கள், மாவீரர்களை போற்றும் போது பனையையும் போற்றுவதற்கு காரணம் மாவீரர்கள் மறைந்து நின்று தாக்குதல் தொடுத்ததற்கு அதுவும் களத்திலே பனை நின்றது. அந்த பனையும் களத்திலே தமிழீழ விடுதலை போரிலே தன்னையும் ஒரு போராளியாக இணைத்துக் கொண்டு களத்திலே நின்றது என்பதற்காக அந்த பனையை நாங்கள் போற்றினோம். அதுபோல இந்த பனையை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்த பனையேறிகள் வைக்கிற கோரிக்கை, இந்த உரிமை போர் வெல்ல வேண்டும். எங்க ஐயா நல்ல நல்லுசாமி சொல்றது போல கல் உணவின் ஒரு பகுதி இந்திய அரசியலமைப்பே அதை சொல்லுது. அவங்களே சொல்றாங்க, கல் போதை அப்படின்னு சொல்லி நீ நிரூபிச்சிட்டீங்கன்னா, மது நிரூபிச்சிட்டீங்கன்னா பல கோடி தர்றேன்னு கூட சொல்றாங்க. அதே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து பத்து லட்சம் அவங்க கூட தயாரா இருக்கானே ஒழிய, இதுக்கு பந்தயம் கட்டி யாரும் வந்து அந்த பல கோடி ரூபாயை வாங்க தயாரா இல்லை. கல்லு குடிச்சு யாராவது செத்து இப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குற நிலைமைக்கு வந்தான்னு ஏதாவது சொல்லு பார்ப்போம், ஒன்றும் இல்லை. அதனால இது தொடர்ந்து போராடி கொண்டே இருக்க முடியாது. அதுக்கு ஒரு முற்று வைக்கணும். அந்த முற்றுக்கான ஒரு களமும் காலமும் உருவாகி வருகிறது. இன்னும் ஆறு மாத காலங்கள் தான் இருக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் விழிப்புணர்வும் அரசியல் தெளிவும் கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும். இதே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க முடியாது. இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். கல் நம்முடைய உணவு, கல் நம்முடைய உரிமை. அதை இறக்குகிற அனுமதியை போராடி பெற வேண்டியது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருடைய கடமை. அதை செய்ய போராடுகிற ஒவ்வொருவருக்கும் தோளுக்கு தோளாக துணை நிற்க வேண்டியது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுடைய பிறவி கடமை. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நாங்கள் செய்வோம். அதை தொடர்ந்து செய்வோம். ஆமாம், அதுல நான் வந்து போன தடவை நீதிமன்றத்திற்கு வரும்போது, செஞ்சிக்கு வரும்போது நான் என்ன சொன்னேன்னா, ஐயா அந்த உரிமையை தான் முழக்கமா வைக்கிறாங்க, நீங்க இருங்க, உங்க பிள்ளைகள் போராடி பெறோம், தைரியமா இருங்க. நான் கூட சொன்னேன், இப்ப நீங்கெல்லாம் கல்லை இறக்கும் போது என்ன பிரச்சனையா இருக்கு, நானே ஒரு தடவை நான் ஏறி கல்லை இறக்குறேன், இந்த காவல்துறை என்னதான் செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. அப்ப நான் சொன்னோடனே எங்க அன்னைங்கெல்லாம், தம்பி நம்ம எல்லாருமே சேர்ந்து அருவாப்பட்டி கட்டிக்கிட்டு ஏறுவோம் ஒரு தடவை அப்படின்னு. இப்போ நான் அப்ப சொன்னேன், பாண்டி பாண்டி பெரிய பனையா காட்டிடாத, எனக்கு இப்போ பயிற்சி இல்லை, தொடர்ச்சி இல்லை, சின்னதாக ஒரு பனையை காட்டு, நம்ம அறிவிச்சு சோறுட்டி சீமான் பனை ஏறி கல் இறக்குகிறார். இப்போ இவ்வளவு பேர் நீங்க இருக்கீல்ல, இவ்வளவு பேர் போலீஸா இருப்பான், நீ ஒரு தடவை பாரு நடக்குதா. நான் அகில இந்திய செய்தியாக்கல, நீ பார்த்தேரு ஒரு நாள் வந்து கல் இந்த ஏ ஓயரத்துல வந்து நானே கட்டிட்டு ஏறி ஏதாவது ஒரு பனையில இறக்கி, நான் மட்டும் இல்லை என்னோட நிறைய என் தம்பி தங்கச்சி எல்லாம் யாரும் நினைச்சாப்ல. நான் கூட அன்னைக்கு ஒரு தங்கச்சி இறக்கி பேசுனதை என் ஸ்டேட்டஸ்ல தன் தன் படத்துல வச்சிருந்தேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இது செய்யாத இப்ப நாங்களே ஏறி கல்லிறக்கிற போராட்டத்தை அடுத்து விரைவில் செய்ய இருக்கிறோம். இப்ப அடுத்து மாடு ஆடு மாடுகளின் மாநாடு நடத்த இருக்கிறோம். ஆடு மாடுகளின் மாநாடு தென் மாவட்டத்தில் தேனியை மையப்படுத்தி, அது என்ன மாடு ஆடுகளின் மாநாடுன்னு ஒரு தடவை பாரு, மாடு ஆடுகளை எப்படி மாநாடு போடுதுன்னு ஒரு தடவை பாரு. இந்த மாடு ஆடுகளின் மனச்சான்றாக உங்க மகன் நானே பேசுவேன். அப்பவாது இந்த உனக்கு மான ரோசம் சூடு தர வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி நானே பனை ஏறி கல்லை இறக்கி கொடுக்குறேன், அதை வந்து குடிங்க. அதில் ஏதாவது குடிச்சிட்டு செத்தா நானே பொறுப்பு. என் மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க உங்களால் முடியாதுங்க, இப்போல்லாம் பயிற்சி இல்லைங்கன்னு. ரெண்டு நாள் வந்து பயிற்சி எடுத்தாவது ஏறிடுறதுன்னு முடிவெடுத்துங்க. அடுத்து உறுதியாக பனை இறங்கி செய்கிறது. இதில் ஒன்றும் ஒன்றும் இழிவில்லை. எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு. பனை ஏறுதல் என்பது நம்முடைய பரம்பரை பண்பாடு, நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மையின் ஒரு வடிவம். அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், நீங்க பருகிறதுன்னு ஆயிட்டா என் பிள்ளைகள்லாம் கேட்குறாங்க, அண்ணே கேரளாவே போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான். பண்றேன் பண்றேன் இரு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணுவோம். கல் நமது உணவு, கல் நமது உரிமை. போராடி பெற வேண்டியது நம் பிறவி கடமை. தொடர்ச்சியாக சற்றும் தளர்ச்சியின்றி கல்லிறக்கிற உரிமையை பெற களத்திலே நிற்கிற பெருந்தகை நம்முடைய ஐயா கல்லு நல்லசாமிக்கும் அவருடைய உடன்புற உடன் நிற்கிற தோழர்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் இந்த இந்த பனையேறி கல் இறக்கிற உரிமையை பெற பனையேறிகளினுடைய பாதுகாப்பு சங்கத்தினுடைய அமைப்பினுடைய தலைவராக இருந்து தொடர்ந்து முன்னெடுக்கிற என் ஆர்வீர் இளவல் என் அன்பு தம்பி பாண்டியன் அவருக்கும் அவருடைய இணையருக்கும் அவர் உடன் நிற்கிற அன்பு அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், நம்முடைய போராட்டமும் ஒரு நாள் வெல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழ். அந்த விருது.
நம்ம பனை கனவு திருவிழாவில் தொடர்ந்து வருட வருடம் வந்து விருதுகள் கொடுப்பது வழக்கம். பனை சார்ந்து இயங்குறவங்க, பனையேறிகள், பனை விவசாயிகள், இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுப்போம். இந்த முறை வந்து பனை நாற்று பனை நாற்று உற்பத்தி பண்ணி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் குறைந்த விலையில்.